மனதின் மொழி! இன்று மாதுரியை தனியாக சந்தித்து அவளிடம் தனது காதலை தெரிவிக்க கதிர் முடிவு செய்து இருந்தான். இப்போது அவனுக்கு வீட்டில் பெண் பார்க்க ஆரம்பித்து விட்டதால் இனியும் தாமதிக்க கூடாது என்று இந்த முடிவை எடுத்து இருந்தான். ஒரு தனியார் வணிக நிறுவனத்தின் சென்னை கிளையில் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் பிரிவில் அவனும், அந்த அலுவலகத்தின் அக்கவுண்ட் செக்ஷனில் உதவியாளராக மாதுரியும் வேலை பார்க்கிறார்கள். அவளுடைய எளிமையான தோற்றம் மற்றும் இனிமையாக பழகும் முறை அவனுக்கு மிகவும் பிடித்து இருந்தது. கடந்த 2 வருடங்களாக இருவரும் பழகினாலும் அவள் மீதான ஒருதலை காதலை அவளிடம் இதுவரை கதிர் சொன்னதில்லை. பெரும்பாலான நேரங்களில் மாதுரி சொல்ல வேண்டிய செய்திகளை சைகை மொழியில் சொல்வது அவளுடைய வழக்கம். ஏதேனும் அலுவலக வேலைகளை சற்று தூரத்தில் இருந்து சொல்ல வேண்டி வந்தால் அதை சத்தமாக சொல்வதற்கு பதில் விழிகளால் சமிக்கை செய்து கைகளால் அபிநயம் பிடிப்பது போல் சொல்லுவாள். ஒரு சில சமயங்களில் மற்றவர்கள் புரியாமல் முழிப்பார்கள். அதற்கு அவள் சிரித்துக் கொண்டே வார்த்தைகளில் சொல்லி விளங்க வைப்பாள். கதிர் மட்டும் அவள் சொல்ல வருவதை எளிதில் புரிந்து கொண்டு விடுவான். அதை அவளே வியந்து அவனை பாராட்டி இருக்கிறாள். சார், நான் சைகையில் பேசறத நீங்க மட்டும் ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கிறீங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் நிறைய விஷயங்கள்ல ஒத்துமை இருக்கு. அவன் அவளுக்கு பதில் சொல்லாமல் சிரித்தபடி மௌனமாக கடந்து செல்வான். ஆனால் ஆமா அதை தான் கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க என்று அவளிடம் சொல்ல விரும்பியதை மனதுக்குள் சொல்லிக் கொள்வான். ஆபீஸ் வேலைகள் தவிர அவளுடைய குடும்ப விஷயங்கள் பற்றியும் அவ்வப்போது அவனிடம் பகிர்ந்து கொள்வாள். அப்போதெல்லாம் கூட அவளிடம் சகஜமாக பேச முடிந்த அவனால் தன் காதலை மட்டும் அவளிடம் சொல்ல முடியாமல் தள்ளிப் போட்டுக் கொண்டு இருந்தான். இன்று மாலை 6 மணிக்கு ஆபீஸ் வேலை நேரம் முடிந்தவுடன் அருகில் இருந்த உணவு விடுதிக்கு அவளை வர சொல்லியிருந்தான். ஏன், என்ன விஷயம் என்று அவள் சைகையில் கேட்க நேரில் சொல்கிறேன் என்று சைகையிலே பதில் சொல்லிவிட்டான். கதிர் சரியாக 6 மணிக்கே கிளம்பி கேன்டீனுக்கு வந்து விட்டான். ஆனால் மாதுரி சற்று தாமதமாக தான் வந்தாள்.
சாரி சார், கிளம்பும்போது மேனேஜர் ஒரு அவசர வேலையைக் கொடுத்துட்டார். அதான் கொஞ்சம் லேட்டாயிடுச்சு. பரவாயில்லை, வாங்க. அப்படி உக்காந்து காபி சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். அந்த கேன்டீனில் ஓரமாக இருந்த ஒரு டேபிளில் அமர்ந்தனர். அவர்களைப் பார்த்ததும் ஒரு சர்வர் வந்து இருவரும் சாப்பிட விரும்புவதைக் கேட்டு குறித்துக் கொண்டு போனார். அவள் முகத்தை தயக்கமாகப் பார்த்தபடியே கதிர் மெல்ல பேச ஆரம்பித்தான். நான் உங்ககிட்ட பர்சனலா ஒரு விஷயத்தை பேசலாமேன்னுதான் வரச் சொன்னேன். நம்ம ஆபீஸ்ல உங்களோடுதான் அதிகமாக பேசிப் பழகியிருக்கேன். நம்ம வீட்ல நடக்கற விஷயங்களைக்கூட நாம் பகிர்ந்திருக்கோம். இப்ப எனக்கு வீட்ல பெண் பார்க்கிறாங்க. அதைப் பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் பேச நினைக்கிறேன். அதுவரை சரளமாகப் பேசியவனுக்கு மேற்கொண்டு பேச தயக்கமாக இருந்தது. ஓஹோ, அப்படியா? சூப்பர் சார். நானும் இதைப் பத்தி உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம ரெண்டு பேருக்கும் நல்ல ஒற்றுமை சார். மாதுரி அவள் அழகான விழிகளை விரித்து மிக சந்தோஷமாக பேசியதைக் கேட்டதும் கதிருக்கு வானத்தில் பறக்கிற மாதிரி இருந்தது. சார், எனக்கும் வீட்ல மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. கொஞ்ச நாளா நானும் ஒரு மனக்குழப்பத்தில்தான் இருக்கேன் என்னுடைய மேரேஜ் விஷயத்தில். என்னோட விருப்பம் என்னன்னு யாரும் கேட்க மாட்டேங்கறாங்க. அதனால நானும் இதைப் பத்தி உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கதிருக்கு அவள் சொன்னதைக் கேட்டதும் இன்னும் முகம் பிரகாசமானது. முதலில் அவள் மனசில் இருக்கிறதைக் கேட்டுவிட்டால் அவன் வந்த வேலை சுலபமாக முடிந்துவிடும் என்று நம்பிக்கை வந்தது. ம், சரி. அப்ப நீங்க முதலில் சொல்லுங்க சார். இப்பவும் லேடீஸ் ஃபர்ஸ்ட்டுங்கற மாதிரி என்னை பேச சொன்னீங்க பார்த்தீங்களா? அதுதான் உங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். பரவாயில்லை, என்னை ரொம்ப பாராட்டாதீங்க. நீங்க சொல்ல நினைக்கிறதை சொல்லுங்க சார். நீங்க என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால்தான் இதைக் கேட்கிறேன். எனக்கு வரப்போற மாப்பிள்ளை எப்படி வேணும்னு நான் யோசிச்சு வச்சிருக்கேன். அதை இப்ப உங்ககிட்ட சொல்றேன். அதை நீங்க கேட்டுட்டு என் கல்யாண வாழ்க்கை எப்படி அமையும்னு ஆலோசனை சொல்லணும். எனக்கு அண்ணன் தம்பி யாருமில்லை. உங்களைத்தான் கூடப் பிறக்காத அண்ணன் மாதிரி நினைச்சுக்கிட்டு இதைக் கேட்கிறேன். படபடவென்று மாதுரி சொல்ல.
கூடப் பிறக்காத அண்ணன் மாதிரி என்று மாதுரி சொன்ன அந்த வார்த்தை கதிருக்கு ஷாக் அடித்தது போல் இருந்தது. இந்தத் திருப்பத்தை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. கதிருக்கு குபீர்னு உடம்பெல்லாம் வியர்த்து மனசு குழம்பியது. ஆனா அது வந்து நான் சொல்ல வந்தேனா. அவனுக்கு நாக்கு குழறியது. சார் சொல்லுங்க சார் என்று அவள் மீண்டும் கேட்க. இனி அவளிடம் அவனுடைய காதலை எப்படி சொல்லுவது? கதிர் ஒரு பரிதாபமான பார்வையோடு அவளைப் பார்த்தான். பின்பு மெல்ல தொண்டையைச் செருமிக்கொண்டு. நீங்க என்னை அண்ணன் போல் நினைச்சு கேட்டதிலே ரொம்ப சந்தோஷம் மாதுரி. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நல்லா யோசிச்சு சொல்றேன். என்று சொல்லிவிட்டு முகத்தில் துளிர்த்த வேர்வையை கைக்குட்டையால் துடைத்துக் கொண்டான். இவ்வளவு நாளா அவளோட விழியசைவு சைகையை சுலபமாக புரிஞ்சுக்க முடிஞ்ச எனக்கு அவ மனசோட மொழியை தெரிஞ்சுக்க முடியலையே. நல்லவேளை அவள் முதல்ல பேசினதுனால நான் தப்பிச்சேன் என்று கதிர் மனசுக்குள் நினைத்து.